ஓர் அமைதியான காட்டில் ஒரு சிறிய பறவை இருந்தது. அவள் பெயர் ருக்கு. ருக்குவின் இறகுகள் எப்பொழுதும் மினுமினுப்பாக இருக்கும். அவள் இதயம் மிகவும் கனிவானது. ஆனால் அவளுக்கு ஒரு வினோதமான பழக்கம் இருந்தது. ருக்கு தினமும் என்ன பார்த்தாலோ கேட்டாலோ உணர்ந்தாலோ ஒரு பசுமையான இலையில் கரிக்கட்டையால் எழுதிவிடுவாள். ருக்குவின் வாழ்க்கையில் தினமும் சந்தோஷமாக இருந்தாலும் சரி, துக்கமாக இருந்தாலும் சரி, அதை மறக்காமல் எழுதி வைத்து விடுவாள். நல்ல நினைவுகள் நம்மை சந்தோஷப்படுத்தும், நம் மனதில் பசுமையாக இருக்கும். ஆனால் கசப்பான நினைவுகள் நம் இதயத்தில் நின்றுவிடக்கூடாது என்று நினைத்து தினமும் தனக்கு நடக்கும் நல்லதையும் கெட்டதையும் ஒரு இலையில் எழுதி வைத்து விடுவாள். தினமும் ஒரு இலை எடுத்து நல்லதையும் கெட்டதையும் எழுதி வைத்து கொண்டு அதை தன் முதுகில் சுமந்து செல்வாள். நாட்கள் செல்ல செல்ல இலைகள் அதிகமாகிக் கொண்டே போனதால் ஒரு பையை தேடி கண்டுபிடித்து அதில் போட்டு எங்கே சென்றாலும் அதை கஷ்டப்பட்டு தூக்கி சென்றாள். ஆரம்பத்தில் அந்த பை பொக்கிஷமாக தோன்றியது. ஆனால் இலைகள் சேர சேர பையின் சுமை அதிகமாகிக் கொண்டே போனது. நாட்கள் செல்ல செல்ல அவள் மூக்கும் இறகுகளும் பலவீனமாகிக் கொண்டே சென்றது. ஆனால் அதை அவள் கவனிக்கவில்லை. தொடர்ந்து எழுதி கொண்டே இருந்தாள். ஒரு நாள் மிகப்பெரிய மழை வந்துவிட்டது. அந்த மழையில் ருக்குவும் அவளின் இலைகளும் மாட்டிக்கொண்டன. ருக்குவும் சேர்ந்து அந்த மழையில் நனைந்து கொண்டே இருந்தாள். ஒரு வழியாக மழை நின்றுவிட்டது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஆந்தை ஒன்று ருக்குவிடம் கேட்டது, இந்த பையை ஏன் சுமந்து கொண்டிருக்கிறாய் என்று. ஆந்தை அண்ணே, அது என் வாழ்க்கை. அதில் ஒவ்வொரு நாள் சந்தோஷம், ஒவ்வொரு நாள் துயரம், ஒவ்வொரு நாள் பாடம் அதில் இருக்கும். ஆந்தை சோகமாக கேட்டது, நீ இன்றைய நாட்களை வாழ்கிறாயா அல்லது நேற்றைய நாட்களை தூக்கி கொண்டு பறக்கிறாயா என்று கேட்டது. ருக்குவிற்கு புரியவில்லை. மீண்டும் பறக்கத் தொடங்கியது. ஆனால் அதன் பயணம் மிகவும் கடினமாக இருந்தது. வாரங்கள் சென்றன. சுமைகள் அதிகமாகிக் கொண்டே போனது. ஒரு நாள் பலத்த காற்றிலும் மழையிலும் அவள் சேகரித்த இலைகளே அவளை கீழே போட்டு நசுக்கியது. அவள் சேகரித்த நினைவுகளே அவளது உயிருக்கு ஆபத்தாய் வந்தது. அன்று இரவு அங்கு வந்த ஆந்தை அவள் மயங்கி கிடப்பதை பார்த்து அவளுக்கு தண்ணீர் கொடுத்து, நினைவுகள் உன்னை வழிநடத்தத்தான், நீ சுமந்து செல்ல அல்ல என்று கூறியது. ருக்கு எல்லாவற்றையும் சுமக்க நினைத்து அவள் வாழ்வதை மறந்துவிட்டாள்.
நாமும் ருக்குவை போலத்தான் பல நேரங்களில் துக்கங்களையும் சுகங்களையும் சோகங்களையும் சுமந்து கொண்டுதான் இருக்கிறோம். துக்கங்கள் நம்மை சோர்வடைய செய்யும். ஆதலால் மன்னித்து விடுங்கள், மறந்து விடுங்கள், வாழ்க்கையில் முன்னேறுங்கள். புதிய அனுபவங்களை வைத்துக்கொண்டு மனதை லேசாக வைத்து வாழ்க்கையில் முன்னேறுங்கள்.